பூப்பாறை ஆமப்பாறை எஸ்டேட்டில் பிஞ்சு குழந்தை இறந்த உடல் பகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் கொலை என்று காவல்துறை உறுதி செய்துள்ளது. குழந்தை பிறந்தவுடனே அம்மா கொலை செய்ததாக குற்றத்தை சம்மதித்துள்ளார். ஜார்க்கண்ட் பகுதியைச் சேர்ந்த பெண்ணை காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்துள்ளனர்.
ராஜகுமாரி கஜானப்பாறை அரமணப்பாறை எஸ்டேட்டிலிருந்து பிஞ்சு குழந்தையின் இறந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் தற்பொழுது உண்மை வெளிவந்துள்ளது. சொந்த அம்மாவை குழந்தையை கொன்று புதைத்த சம்பவம் தான் வெளி உலகத்தை துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜார்க்கண்ட் பகுதியில் உள்ள இருபத்தி ஓரு வயதுள்ள பூனம் சோரத்தை காவல்துறையினர் கைது செய்தனர். குற்றவாளியான பெண்ணின் முதல் கணவர் கடந்த டிசம்பரில் மரணமடைந்தார். அதற்கு பின்பு ஜார்க்கண்ட் பகுதியை சேர்ந்த வேறொரு இளைஞருடன் இந்த நபர் வசித்து வருவது. கர்ப்பிணியாக இருந்த விவரத்தை இரண்டாம் கணவனிடமிருந்து மறைத்துதான் இந்த பெண் வசித்து வந்தது. கடந்த தினம் கடந்த தினம் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக இவர் தெரிவித்து வேலைக்கு செல்லவில்லை. யாரும் இல்லாத நேரத்தில் இவர் பெண் குழந்தையை பெற்ற பின்பு உடனே கொலை செய்து மண்ணில் புதைத்துள்ளது என்பதுதான் முதல் கட்ட தகவல். இந்த பெண்ணுடன் வசிக்கக்கூடிய இளைஞருக்கு இப்பொழுதும் இந்த காரியங்களை குறித்து ஒன்றும் தெரியாது. குழந்தை பிறந்தால் இந்த பெண்ணை இவர் கைவிட்டு செல்வார் என்ற பயத்தில்தான் இதுபோன்று செய்ததாக பெண் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை ஏலத்தோட்டத்தில் குடிநீர் குழாய் அமைப்பதற்காக வந்த தொழிலாளிகள் தான் நாய்கள் கடித்த நிலையில் பிஞ்சு குழந்தையின் உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ராஜாக்காடு காவல்துறைக்கு தெரிவித்த விவரத்தின் அடிப்படையில் தான் விசாரணையில் ஜார்க்கண்ட் பகுதியை சேர்ந்த தம்பதிகளை காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்து விசாரித்தது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.